அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் கிடைக்கக்கூடிய வகையில் கார்த்திகை மாதத்தில் மிக வலுவாக ராசியின் அதிபதி ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெறுகிறார். விரயாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் லாபஸ்தானத்தில் இருந்து விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. சனி பகவானும் முழு ஆட்சி பலத்துடன் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் திடீர் கோடீஸ்வர யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிக அதீதமாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமைகிறது. திடீர் கோடீஸ்வர யோகம் கிடைக்கக்கூடிய வகையில் இந்த கார்த்திகை மாதத்தில் பல கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரிப்பது பல்வேறு வகையில நல்ல பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக நீங்கள் ஒரு காரியத்திற்காக செல்லும் போது அதில் எதிர்பாராத நிரந்தர வருமானம் கிடைக்கக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் நல்ல பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கப் போகின்றன என்பதை இந்த கார்த்திகை மாதம் உறுதிப்படுத்துகிறது. எனவேதான் திடீர் கோடீஸ்வர யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த மாதத்தில் வலுவாக மூன்று கிரக நிலைகள் முழு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கின்றன. மாதத்தின் துவக்கத்திலேயே சனி தனது சொந்த ராசியான மகர ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பது அனைத்து விதமான பொருளாதார ரீதியாக தடையை சந்திக்கக்கூடிய நிகழ்வுகள்ல நிச்சயமாக மாறுதல் நடைபெறப் போகின்றன. உத்தியோக ரீதியாகவும் தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியாகவும் திடீரென கோடீஸ்வர யோகம் கிடைப்பதற்கான நல்ல பல வாய்ப்பை நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வலுவான அமைப்பில் சனி சஞ்சரிக்கிறாருங்க. மிக விரைவில் அவர் கும்பராசிக்கு செல்ல இருப்பதால் இந்த தருணத்தில் மிக பெரிய மாற்றத்தை அள்ளி கொடுக்க போகிறார். அது மட்டுமல்லாது இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்தே ஆட்சி பலம் பெற்று செவ்வாய் தனது சொந்த ராசியான விருச்சிக ராசியில் வீற்றிருக்கிறாருங்க. பூமிக்காரகரான செவ்வாய் ஆட்சி பலம் பெறுவது பல்வேறு விதமான புதிய அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் மங்களகரமான பல நிகழ்வுகள் இல்லத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிட்டக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது நீச்ச நிலையில் சஞ்சரித்த சுக்கிரனும் இந்த கார்த்திகை மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு, அதாவது 30/11/2023க்கு பிறகு துலாம் ராசியில் தனது சொந்த ராசியில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. சுகங்களை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக ஆட்சி பலம் பெறுவது பல்வேறு விதமான காரிய தடைகள் தவிடுபொடியாகிறது. பொருளாதார ரீதியாக வலுவான நிலையை அடைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. நவ கிரகங்களிலே திடீர் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி தரக்கூடிய மிக முக்கியமான கிரகமாக பார்க்கக்கூடிய கிரகமாக இருப்பவர் சுக்கிரன். அது மட்டுமல்லாது சனியும் ஆட்சி பலம் பெறுவது திடீர் கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த கார்த்திகை மாதத்தில் மேலும் கிரகநிலை மாறுதலாக பார்க்கப்படுவது புதன் தனுசு ராசிக்கு செல்கிறாருங்க 30/11/2023 முதல், அதாவது கார்த்திகை 14ஆம் தேதி. அதற்கு பிறகு உடனடியாக சில தினங்களிலேயே கார்த்திகை 16ஆம் தேதியிலே வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. வக்ரகதியில் திரும்பி மீண்டும் விருச்சக ராசிக்குள் நுழைகிறார். வக்ரகதியில் புதன் சஞ்சரிப்பது பல விஷயங்கள்ல அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அறிவுக்கு அதிபதியும் வித்யாக்காரருமாக இருக்கக்கூடிய புதன் வக்ரம் பெறுவதால் பல்வேறு விதமான மாற்றங்கள் நிறைந்து கிடைக்க போகிறது. ஒரு சிலருக்கு உணர்ச்சி வசப்பட்டு சில முடிவுகளை எடுத்தோம் கவுத்தோம் என எடுப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஆனால் உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்தை கையாளக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக நல்லதொரு மாறுதல் கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்தவரும் தோஷமற்றவரும் ஆக இருக்கக்கூடிய குரு இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாருங்க. மிக விரைவில் அவர் வக்ர நிவர்த்தி பெற போகிறார். எனவே வக்ர குருவின் ஆதிக்கம் சற்று கூடுதலாக நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் அதீத கவனமும் விழிப்புணர்வும் தேவைப்படக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை வக்ரம் பெற்ற குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. பொதுவாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு வக்ரம் பெறுவது அவ்வளவு சிறப்பான நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லை என்றாலும் மிக விரைவில் இந்த மாதத்திற்கு பிறகு அவர் வக்ர நிவர்த்தி பெறுவதால் மகிழ்ச்சி நிறைந்த பல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் மனித வாழ்வில் நிஜ வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. ஏனென்றால் கிரகங்களின் மாற்றத்தையும் இயக்கத்தையும் பாதிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் போன்றவை ராகுவின் பழிவாங்கும் நிகழ்வாக தான் அவை பார்க்கப்படுகின்றன. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ராகு கேது மிக வலுவாக சமகிரகமான குருவின் ஆட்சி வீடான மீன ராசியிலும் புதனின் ஆட்சி வீடான கன்னி ராசியில் மோட்சக்காரகரான கேது சஞ்சரிக்கிறார். இதனால் சமபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் திடீரென கோடீஸ்வர யோகம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல பல புதிய வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்க போகின்றனர். மேலும் இந்த தருணத்தில் முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் நீச்ச நிவர்த்தி பெறுகிறாருங்க. நீச்ச நிவர்த்தி பெறுவதோடு மட்டுமல்லாது விருச்சிக ராசியில் புதன், சூரியன் மற்றும் செவ்வாய் ஆகிய மூன்று கிரகநிலைகள் இந்த மாதம் முழுவதும் இணைந்து சஞ்சரிக்க போகின்றன. இது மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இதுவும் வரவேற்கத்தக்க நல்ல ஒரு மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவை. மற்ற தருணங்கள்ல நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் சந்திரன் சஞ்சரிப்பாருங்க. பொதுவாக சந்திரன் இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் நிறைந்த நன்மையை அள்ளி கொடுக்க போகிறார். இப்படி கிரகநிலைகளின் அமைப்பானது இந்த கார்த்திகை மாதத்தில் அமைந்திருக்க விருச்சிக ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் மிக வலுவாக 6இல் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. 2 மற்றும் 5ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 6இல் வக்ரம் பெற்றிருப்பது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. புத்திரதோஷம் உள்ளிட்ட பூர்வ புண்ணியஸ்தானம் வலுவடைய கூடிய வகையில் நல்லதொரு மாற்றம் கிடைக்க போகிறதுங்க. பல்வேறு விதமான தோஷங்களை நீக்குகிறார். இந்த தருணத்தில் போராட்டம் இல்லாத வகையில வாழ்க்கையை மிக சிறப்பாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே குடும்ப ரீதியாக பல்வேறு விதமான காரியங்கள் சுப நிகழ்வுகளாக மாறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. சனி பகவானும் மிக வலுவாக மூன்றில் இருப்பதால் உத்தியோக ரீதியாக நிறைந்த நன்மை கிடைக்கும். நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மைகளை மிக குறுகிய காலகட்டத்தில் பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு மாதமாக இந்த மாதம் அமையப் போகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பையும் நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க சனி பகவான். விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார் சுக்கிரன். மாதத்தின் முற்பகுதியில் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. நீச்சம் பெற்றிருந்தாலும் நிறைந்த நன்மை கொடுக்க போகிறார். எனவே கலைத்துறை மற்றும் அரசியல் துறை ரீதியான பணிகளை மிக சிறப்பாக செய்து முடிக்க முடியும். சுப செலவுகள் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மற்ற துறைகளை விட கலைத்துறையில் திடீர் கோடீஸ்வர யோக வாய்ப்பு கிட்டக்கூடிய ஒரு அமைப்பு மிக அபரிவிதமாக இருக்கிறது. ஜென்ம ராசியில் ராசியின் அதிபதியும் அவருடன் இணைந்து சூரியன் மற்றும் வித்யாகரமாக இருக்கக்கூடிய புதன் போன்ற கிரகநிலைகள் சஞ்சரிப்பது விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் கூட சற்று கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தேவை. ஏனென்றால் அஷ்டமாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் ஜென்ம ராசியில் வீற்றிருப்பதால் உணர்ச்சி வசப்படுவதற்கான சூழ்நிலை மிக அதீதமாக ஏற்படும். எனவே கவனத்துடன் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளின் வலு அமைப்பும் நல்ல நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிப்பதால் பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். மேலும் இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்கார பெண்மணிகள் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் நல்ல பல புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. மேலும் இந்த தருணத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் இல்லத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அது மட்டுமல்லாது வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை.